செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் பெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா, காலபுருஷனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக சூட்சம ரகசியங்கள், இல்பொருள் ரகசியங்களையும் புதைப்பொருள் ரகசியங்களை பெற்ற விருச்சிக ராசியில் பிறந்த மகா நேயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் அதி உச்சம் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த ராசிக்கு அனுசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் புதையல் நட்சத்திரமும் குரு பகவானின் விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய தனயோக நட்சத்திரமும் கோட்டை கட்டி ஆளக்கூடிய புதன் பகவானை கேட்டை நட்சத்திரத்திலும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மகா வியோகக்காரர்கள், மகா கெட்டிக்காரர்கள், மகா யோகக்காரர்கள் என்றே சொல்லலாம். ஏனெனில் இவர்கள் ராசிக்கு தான் இரண்டுக்கும் ஐந்து கூடிய யோகாதிபதியாகிய தனாதிபதியாக குரு பகவானே இவர்களுக்கு இரண்டு ராஜயோக காரகத்தை வகுக்கும் ராஜயோக கிரகமாக பொன்னாபரணத்தின் நாயகனாக இந்த குரு பகவான் இருக்கின்றார். இது நிதர்சனமான உண்மை. இவர்கள் என் அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். முருகப்பெருமானின் திருவருளும் பொருவரும் ஒருங்கே பெற்ற மகா சக்தி வாய்ந்த மகா யோகக்காரர்கள் என்றே கூறலாம். இவர்களுக்கு இவர் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவானே இந்த பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி சாத்தி மகரத்தில் அதி உச்சம் பெற்று எட்டாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நீர்வழி வருமானத்தும் தண்ணீர் கடந்து அயல்நாடுகளில் சென்று உங்கள் புகழ் பரவக்கூடிய நேரமும் சில விருச்சிக ராசிக்காரங்க வெளிநாட்டிலிருந்து கடல் வழி வாணிகத்தினால் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய அங்காரகனே பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் ஒன்றுக்கும் ஆறிக்குரியவராகி நான்கு என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் ராகு பகவானுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு பாக்கியத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சுறுசுறுப்பு செயல்படும் செயல் வேகம் பெற்றவராகவும் காரிய சித்தி வாய்ந்த மகா மன்னராகவும் வலம் வர போகிறீங்க பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு. உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய தனாதிபதியாகவும் யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவானை எட்டு என்று சொல்லக்கூடிய பணவரஸ்தானத்தை மிதுனமனையில் அமர்ந்து அவருடைய விசேஷ பார்வையை பனிரெண்டாம் எட்டை பார்ப்ப சுப செலவுகள் மிளிரும். சிலருக்கு வீடு வாசல் கட்டக்கூடிய நிலை ஏற்படும். சில சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த பணம் அவ்வளவும் உங்களுக்கு சுப செலவுகளாக மிளிரக்கூடிய நேரமும், ஒரு வைத்திய செலவுகள் குடும்பத்துக்கு செலவு செய்யக்கூடிய நேரமும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நடக்கும். அவருடைய விசேஷ பார்வை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன் வீட்டை தன்னை வீட்டை தனக்காரன் பெரும் பணக்காரன் பார்ப்பதனால் உங்களுக்கு தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைமுல்லை. என்னாலும் ராஜயோகத்துடன் செழிப்புடன் வரும் மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசிக்கு அமையப்போகிறது. மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தான இந்த குதூகல கும்பமனையில் உள்ள ராகு பகவானையும் இந்த எட்டில் உள்ள பணபரஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் பார்ப்பா உங்கள் ராஜயோகங்கள் கிடைச்சி. சிலருக்கு தேர் போன்ற திடீரென வாகனம் வாங்கக்கூடிய நேரமும், சிலர் திடீரென்று அடுக்குமாடி வீடை வாங்கக்கூடிய நேரமும், திடீரென ஸ்திரச்சொத்து அமையக்கூடிய நேரமும் இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே விருச்சிக ராசிக்கு நடக்கும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு நான்கு கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அதீத நனையவும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் நிதானமாய் செயல்பட்டு காரிய சித்தி வாய்ந்தவராக மாற்றப் போகிறார் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். அவர் ஏழு என்று சொல்லக்கூடிய முயற்சி கேந்திரஸ்தானத்தை பார்ப்பதால் கணவழி மனைவிகளால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளையும் உபாதைகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். கணவன்மார்கள் மனைவிக்காகவும் மனைவிமார்கள் கணவன்மாருக்காகவும் வைத்திய செலவுகள் செய்யக்கூடிய நிலையும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். மேலும் அவர் பத்து என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் சிறு சிறு சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு தொழிலில் தொய்வுகள் ஏற்பட்டாலும் அவை வெற்றி உங்களுக்கே கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும் இந்த காலகட்டங்களில். மேலும் அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தனவரவுகள் பணவரவுகள் வந்து கொண்டே இருக்கும். தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். தண்ணீர் வழி வருமானம் வரும். சில தனி தொழில் நிலையை வெளி மாநிலம் மட்டும் வெளிநாடுகளுக்கு சென்று அயல் கடந்து எழுப்பக்கூடிய நிலையில்தான் இந்த விருச்சிக ராசிக்கு சனீஸ்வர பகவானே உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான இருக்கும் ஏழுக்குரியவராகவும் பனிரெண்டுக்குரிய சுக்கிர பகவானே ஏழாம் தேதி அவர் குதூகல கும்பமனையில் இருந்து கொண்டு உங்களுக்கு உங்கள் ராசியை பத்தாம் வீட்டை ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதா உங்களுக்கு உரிமயமான எதிர்காலத்தோடு பெண்கள் வழி ஆதாயங்களும் கிடைக்கப்பட்டு திடீரென பணவரவு கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில் அஸ்லட்சுமிக லட்சியத்தினால் நீங்கள் ஏழாம் தேதிக்கு பிறகு பிப்ரவரி ஏழாம் தேதி தொழிலை மின்ன போகிறீங்க, மிளிர போகிறீங்க, ஜொலிக்க போகிறீங்க, மன்னவராய் வலம் வர போகிறீங்க. மேலும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் அவர் உங்கள் வாழ்க்கையில் மாசி ஒன்றாம் தேதி பதிமூன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதி குதூகல கும்பமனையில் சதுத்த கேந்திரமான நான்காம் வீட்டில் அமர்ந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை மூன்றாம் வீட்டில் அமர்ந்து கொ நான்காம் வீட்டில் அமர்ந்து கொண்டு அவர் விசேஷ தன பார்வையை உங்கள் ராசிக்கே பத்து என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜ்யஸ்தானமான அந்த சிம்மமனையை பார்ப்பதால் இந்த சிம்மத்தில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த சூரிய பகவான் பார்வை தொழிற்ஸ்தானத்தை மீன் பருவதால் தொழிலில் நீங்கள் தோய்விருந்த நீங்கள் சுறுசுறுப்பான மலமளமன கடகடவன வளரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும். பெரிய விவிஐபி நட்பு கிடைக்கும். பெரிய தனவந்தர்களை ஒத்துழைப்பும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் இந்த நான்காம் வீட்டில் உள்ள சுக்கிர பகவான், சூரிய பகவான், ராகு பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய எல்லா பணக்கிரங்களும் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் இந்த பிப்ரவரி மாதமே பல வழிகளில் வருமானங்கள் வரக்கூடிய நேரமும் திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெறக்கூடிய காலமும் வரும். உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பலபரஸ்தானத்தின் அதிபதியாகவும் லாபம் என்று சொல்லக்கூடிய ராஜாதி ராஜயோக கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவானே நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமர்ந்து கொண்டு பத்தை பார்ப்பதால் பணங்கள் பல வழிகளில் வரும். கட்டுக்குள் இருந்த பிரச்சனைலாம் உண்மை உங்கள் வாழ்க்கையே மட்டமாய் மாறக்கூடிய நேரமெல்லாம் ஏற்படும். வாழ்க்கையே திட்டங்கள் பல போட்டு வாழ்க்கையை மட்டத்தில் இருந்த நீங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்தில் வரக்கூடிய நிலையெல்லாம் இந்த பிப்ரவரி மாத விருச்சிக ராசிக்கு வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா, பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா, விருச்சிகத்திற்கு திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகுதம்மா, விருச்சிகத்திற்கு திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகுதம்மா, பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா, திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகும் அற்புத மாதம் அம்மா. பிரியமானவர்களே, அற்புத தனயோகத்தை இந்த கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டன. மேலும் உங்கள் ராசிக்கு இருபதாம் தேதி வரும் செவ்வாய் பயிற்சியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை தர காத்திருக்கின்றன. நாளை உள்ள கரும்பாம்பு ராகு திடீர் பணக்கார யோகத்தை கொடுத்து திடீர் தனவரவை கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பத்தில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு தொழிலில் தடைகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதற்குள் இந்த விருச்சிக ராசிக்காரங்க திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு பகவானின் சுய சுயக்ஷேத்திரமான யோகக்ஷேத்திரமான அந்த திருநாகேஸ்வரம் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை இவர் ராகுகால வேளையில் ராகு பகவான் தான் இருமனையோடு சந்தோஷமாக காட்சி தள்ளும் அந்த கண்கொள்ளா காட்சியை வாறு சேடனுமால் முன்னும் வான வர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுன்ற நட்சத்திரம் பாக்கி பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார துதித்து பெறும் பொழுது மந்தாரமாய் வாழ்ந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் ஒய்யாரமாய் வளரக்கூடிய நிலைமையாய் ஏற்படும். பிரியமானவர்களே, முடிந்தால் நீங்கள் அடிக்கடி திருச்செந்தூர் செந்திலாண்டவரை சென்று வழிபட்டு வரும் பொழுதும் யோகங்கள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதமே உங்களுக்கு திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி பல வழிகளில் பணம் கெடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.